விழுப்புரத்தில் vck வந்து இந்த எம்பி தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு மருது மக்கள் இயக்கத்தை சார்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதற்கு உங்கள் பதில் என்ன?
எனக்கு இப்படி ஒரு இயக்கம் இருக்கிறது எனக்கு இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். கட்சியோட ஒரு நிர்வாகி, அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கார். நான் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்னு அவர் இல்லை. அதை வந்து டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு நான் அவசரமாக போகணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு நோயாளியாகவே, ஒரு ஹாஸ்பிட்டலில் கூடிய ஒரு பேஷண்ட்டாகவே புறப்பட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி வந்து அவரை பார்த்துட்டு,
vck தொடர்ந்து ஆணவ கொலைகளை தடுக்க தனிச்சட்டம் இயற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராடி வருது. ஆனால் மாநில அரசுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூட்டணி கட்சியான திமுக தான் அங்கம் வகிக்குது. ஸோ அப்படி இருந்தும் இன்னும் பல சாதிய ஆணவ கொலைகள் வந்து நடந்துட்டு தானே இருக்கு.
அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கலையா, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடக்கலையா? இன்றைக்கு பாரதிய ஜனதா ஆண்டுட்டு இருக்கு. இந்துக்களுக்கான தலைவர்னு சொல்கிறாங்கல்ல, இந்துக்களுக்கான ஆட்சின்னு சொல்கிறாங்கல்ல, எல்லா இந்துக்களையும் ஒன்றாக்குங்க. இந்துக்களுக்குள்ள தானே இவ்வளோ பிரச்சனை. ஒரு இந்து இன்னொரு இந்துவை சாதி பார்த்து ஒதுக்குறான்ல, ஒரு இந்து இன்னொரு இந்து பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறான்ல, ஒரு இந்து இன்னொரு இந்துவை வந்து சுடுகாட்டில் வந்து புதைக்கக்கூடாதுன்னு விரட்டி அடிக்கிறான்ல. உங்கள் கையில் சுப்ரீம் பவர் இருக்குல்ல, அதிகாரம் இருக்குல்ல, எல்லா இந்துக்களுக்கும் ஒரே சட்டத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா? எல்லா சுடுகாட்டையும் ஒன்றா ஒரே சுடுகாடு தான். இந்துக்கள் அனைவருக்கும் ஒரே சுடுகாடு டிக்ளேர் பண்ண சொல்லுங்கள் மோடியை. இந்த ஆணவ கொலை என்பது, இந்த ஆணவ கொலைன்றது ஏன் நடக்குது? பெண்களை மையப்படுத்தி தானே. யார் வீட்டு பொண்ணை எப்படி கூட்டிட்டு போயிட்டான்? ஒரு பெண் பிறந்ததும் சாகிற வரைக்கும் இப்படி தான். அப்போ இதுதான் அந்த ஏற்றம். இந்த கட்டமைப்புக்குள்ளே தான் இந்த ஆணவ கொலை வருது.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு pavalan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விழுப்புரத்தில் vck வந்து இந்த எம்பி தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு மருது மக்கள் இயக்கத்தை சார்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதற்கு உங்கள் பதில் என்ன?
எனக்கு இப்படி ஒரு இயக்கம் இருக்கிறது எனக்கு இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து யாருமே நேரடியாக மக்களிடம் பணம் பட்டுவாடா செஞ்சார். அது சிதம்பரம் தொகுதியாக இருந்தாலும் சரி, விழுப்புரம் தொகுதியாக இருந்தாலும் சரி. இப்போ நான் வந்து ஒரு மாத காலம் வந்து சிதம்பரம் தொகுதியில் வேலை செஞ்சேன். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புவனகிரி சட்டமன்ற தொகுதியோட மேலிட பொறுப்பாளராக இருந்து வேலை செஞ்சேன்.
ஓகே.
நாங்கள் கிராமத்துக்குள்ளே போகும்போது ஒவ்வொரு வீடுகளில் கிடைக்கிற சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு கிடந்தோம்.
வாகனத்தில் நாங்கள் வந்து டீசல் போட்டு அலையிறக்கே எங்களுக்கு வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருந்தது. எங்கள் கட்சி பொறுப்பாளர்களுக்கு நாங்கள் எங்களால் காசு கொடுக்க முடியல. கட்சியில் 30 வருஷமாக கட்சியில் பொறுப்பாளர்களாக இருக்காங்க, ஓடி ஆடி வேலை செஞ்சிட்ருக்காங்க. இரண்டு சக்கர வாகனங்களை கிராமப்புலாம் சுற்றுறாங்க. அவர்களுக்கே 100 ரூபா கொடுத்து பெட்ரோல் போட சொல்ல முடியாத ஒரு சூழலை தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். திமுக அவர்களுக்கு தேர்தல் உத்தி இருக்குது. தேர்தல் திமுக தேர்தல் உத்தி, அந்த உத்தியை அவர்கள் வந்து திமுக செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து மக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்கின்ற பணியை மட்டும்தான் நாங்கள் ஈடுபட்டோமே தவிர இந்த பணம் பட்டுவாடான்றதில் எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது அபாண்டமான குற்றச்சாட்டு. நாங்கள் வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்ன்ற தேர்தல் ஆணையம் வந்து எங்களை ரொம்ப உற்று நோக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் பார்க்குறாங்க. இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற இதில் சிதம்பரத்துலேயும் விழுப்புரத்துலேயும் விசிகா எவ்வளோ செலவு பண்ணுதுன்னு எல்லாத்தையுமே வந்து ஆராய்ச்சி ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படின்றபோது தேர்தலுக்கு நாங்கள் மக்கள்கிட்ட வந்து ஓட்டு வாங்குறதுக்கு காசு கொடுத்தோம்ன்றதுலாம் ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு.
6வது முறையா உங்கள் தலைவர் திருமா அவர்கள் வந்து அங்க களம் காண்றாரு சிதம்பரத்துல. ஏற்கனவே 2 முறை வந்து ஜெயித்திருக்கிறார். ஸோ இந்த முறை வந்து என்னென்ன சவால்கள்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருந்தது?
சிதம்பரம் தொகுதியில் பெருசாக எந்த சவாலுமே நெருக்கடியே கிடையாது. எங்களுக்கு வந்து இந்த ஒவ்வொரு தேர்தலுக்கு பிறகும் 2009 வெற்றி பெற்றார். இந்த 5 ஆண்டுகளுக்கு எம்பியாக இருந்தார் இல்லையா, இது இப்போ இது மூன்றாவது முறையாக வந்து களத்தில் நிற்கிறார். இந்த நாளுக்கு நாள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகியிருக்கிறது. ஒரு காலகட்டங்களில் இங்கே இருக்கக்கூடிய சாதியவாதிகள், சனாதனவாதிகள் இவர் மேலே வந்து ஒரு தவறான பிம்பத்தை வந்து கட்டமைச்சிருந்தாங்க. இவர்களெல்லாம் இவங்களுக்கெல்லாம் எதிரி அப்படின்ற மாதிரி. இன்றைக்கு அது வந்து உடஞ்சிருக்கு, அது தகர்ந்துருக்கு. யார் வந்து எந்த சமூகத்திற்கு இவர் எதிரானவர் என்று நிறுத்தப்பட்டாரோ அந்த சமூக மக்களை இன்றைக்கு கொண்டாடக்கூடிய அளவில், இவரை ஆதரிக்கக்கூடிய அளவில் வந்து அந்த கள நிலவரத்தை நாங்கள் கண்ணால் காண முடிந்தது. குறிப்பாக வன்னியர் சமூக மக்கள் அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பறையர்களும் வன்னியர்களும் நிறைந்த ஒரு தொகுதி தான் வந்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி. அங்கே ஒரு காலத்தில் இருந்தது, ஒரு நெருக்கடி இருந்தது. வன்னியர் சமூக மக்கள் தெருக்களில் வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது. அது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி ஒரு பெரிய ஒரு வன்மத்தை விதைச்சிருந்தாங்க. விசிகா thirumavalavan வந்து நமக்கு எதிரானவர் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் விசிகா நமக்கு எதிரான கட்சி இல்லை, thirumavalavan நமக்கு எதிரானவர் இல்லை, நமக்காக போராடக்கூடிய தலைவர் தான் அவரும், ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர் thirumavalavan அப்படின்ற நம்பிக்கை அவங்கள்ட்ட உருவாயிருக்கு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் இன்றைக்கு தன்னெழுச்சியாக வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு தலைவர் thirumavalavan அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியதை நாங்கள் கண்ணால் பார்த்தோம். அவர்களே இறங்கி வேலை செஞ்சாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க, பயங்கர வரவேற்பு இருந்தது. அதனால் நெருக்கடி அப்படின்றது விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த, ஏன்னா கடந்த 5 ஆண்டுகளில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அந்த தொகுதிக்கு என்ன செய்ய முடியுமோ ரொம்ப சரியாக செஞ்சுருந்தார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பணி என்பது நலத்திட்டங்களை மட்டுமே ஒரு தொகுதியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணி இல்லை. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பவர் ஒட்டுமொத்த இந்த இந்தியாவிற்கே வழிநடத்தக்கூடிய அந்த இடத்தை நோக்கி நகர்ந்துடுறாங்க. நாடாளுமன்றத்தில் இயற்றப்படக்கூடிய சட்டங்கள் இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடியதா, இந்த மக்களுக்கான சட்டமா என்றால் அதை ஆதரித்து பேசுவது, அல்லது மக்கள் விரோத சட்டத்தை ஆளுகின்ற அரசு நடைமுறைப்படுத்தினால் அதற்கு எதிர்த்து குரல் கொடுப்பது. அப்போ சட்டத்தை உருவாக்கக்கூடிய இடத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார். அப்போ இந்த 5 ஆண்டுகள், அதுக்கு முன்னாடி 2009 இருந்த அந்த 5 ஆண்டுகள், இந்த 10 ஆண்டு காலம் வந்து தலைவர் thirumavalavan அவர்கள் நாடாளுமன்றத்தில் என்ன செய்ய முடியுமோ அதை மிக சிறப்பாக செஞ்சார். நிறைய சட்டங்களை நடைமுறைப்படுத்த சொல்லி நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கார், அது சட்டமாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மக்கள் விரோத சட்டங்கள் வந்து கொண்டு வரும்போது அதை எதிர்த்து வந்து போராடி இருக்கார், நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு. அப்போ அவருடைய ரோல், அவருடைய பணி என்பது மிக சிறப்பாக இருந்தது. இதை வந்து களத்தில் நாங்கள் நேரடியாக உணர்ந்தோம். நாங்கள் வந்து தலித்துகள் அல்லாத மற்ற பகுதியில் நாங்கள் போகும்போது அந்த வரவேற்பு இருந்தது. அவர்களாக பேசினாங்க, அது வந்து ஒரு பொதுவான தலைவருங்க, அவர் இந்தியாவுக்கு தேவைப்படுற ஒரு தலைவர், மக்களை எல்லா அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஒரு தேவைப்படுகின்ற ஒரு தலைவர், எங்களுக்கும் சேர்த்து நாடாளுமன்றத்தில் பேசுகிறாரு, ஓபிசி மக்களுடைய இந்த ரிசர்வேஷன் அதை பாதுகாக்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய தலைவர் அன்னைக்கு நிற்கிறாரு, அதனால் எங்களுடைய வாக்குகள் அவருக்குன்றது இது பதிவு இருக்குது. நிறைய இடங்கள்ல அது பதிவு பண்ணாங்க. அதனால் நெருக்கடியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆனா அதே வேளையில திருமா அவர்கள் பிரச்சாரம் பண்ண அந்த இறுதி நாட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார்ல பயணம் பண்ணாரு. ஸோ அப்போ உங்க கட்சியை சேர்ந்த நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோலாம் எடுத்து போட்டிருந்தாங்க. வீங்கின காலோட இருக்கிறாரு, தொகுதி முழுக்க எல்லா கிராமங்களுமே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்துச்சு?
அவர் அதாவது வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 34 ஆண்டுகளாக நான் அவரோட பயணத்தில் இருக்கிறேன்.
ஓகே.
இந்த இயக்கம் தொடங்கப்பட்ட காலத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற அந்த கட்சி தலித் பேந்தர் இயக்கமாக இருந்த காலகட்டத்திலேருந்து நான் அவரோட பயணம் பண்ணுறேன்.
டிபிஐயா இருந்த அப்போ
டிபிஐ அந்த காலகட்டத்தில் நான் பயணம் பண்ணுறேன். நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா, அவர் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கிற ஆள் தலைவர் கிடையாது. நேரத்துக்கு சாப்பிட மாட்டார், நேரத்துக்கு தூங்க மாட்டார். மக்கள் வந்துட்டாங்கன்னா அந்த மக்களோட பயணிப்பார். ஒரு 1000 பேர் வந்து 1000 பிரச்சனை சொன்னாலும் 1000 பேருக்கும் காது கொடுப்பார். உணவு மறந்துடுவார், உறக்கத்தை மறந்துடுவார். அப்போ தன்னுடைய அந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்பை பாதுகாக்கணும் அப்படின்றதுல அவர் கவனம் செலுத்தாமல் இருந்தார். ஆரம்பத்துலேருந்து கவனம் செலுத்தாமல் இருந்தார். நிறையா அவருக்கு பிரச்சனைகள்லாம் உருவாச்சு, மருத்துவமனையில் இருந்தார். நானும் கூட இருந்து ஒரு மாத காலம் மருத்துவமனையில் இருந்து அவரை பாதுகாத்துருக்கேன். அது கடந்த காலம். இப்பயும் அப்படி தான் தொடருது அவருக்கு. இப்போ தூக்கத்தை கெடுத்துடுறாரு, உணவு வந்து அந்த கரெக்டாக அந்த நேரத்துக்கு சாப்பிட்றதில்ல, தள்ளி தள்ளி போயிடுது. இந்த பயணம் இருக்குது பாருங்கள், தொடர்ந்து வந்து ஓய்வு இல்லாத பயணம். மேடையில் ரொம்ப நேரம் நிற்கிறாரு, காரில் போகும்போது காலை அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. உடற்பயிற்சி செய்வதற்கோ நேரம் இல்லை.
ஓய்வு எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. இப்போ இந்த தேர்தல் காலத்தில் கூட பார்த்திங்கன்னா எல்லா வேட்பாளர்களும் காலையில் வந்து கேம்பெயின் ஆரம்பிப்பாங்க, பிரச்சாரம் பண்ணுவாங்க, மதியம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருவாங்க, தூங்கிடுவாங்க. மறுபடியும் வெயில் தாழ்ந்த பிறகு களத்தில் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இவர் அப்படி இல்லை, காலையில் ஆரம்பித்தாங்கன்னா நைட்டு இரவு இப்போ அந்த தேர்தல் நேரம் முடிகிற வரைக்கும் தொடர்ந்து பயணத்தில் இருப்பார். சாப்பிட்றதுக்கு ஒரு 1/4 மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் அந்த போகிற போக்கில் உச்சி வெயில் மண்டையை பழக்கும், அந்த வெப்ப காற்று அடிக்கும், அந்த இது அனல், அதில் தான் நிற்பார் மேலே வேனில். அந்த நேரங்களில் கூட சந்திக்கக்கூடிய மக்களை சந்திச்சிடணும், அதை மிஸ் பண்ணக்கூடாது. 100 பேர் இருக்கிற இடத்துல பேசுனா ஒரு 80 ஓட்டுனா கிடைக்கும் அப்படின்ற அந்த இதில் கால்குலேஷனில் அவர் பயணம் போய் ஒரு 3 மணி நேரம் ஓய்வு எடுப்போம். கால்லாம் வீங்கிடும், எல்லாருமே சொல்லுவோம் கால் ரொம்ப வீக்கமாக இருக்குது, எல்லாருக்குமே ஒரு கலக்கமாக இருக்கும். அப்போ ஓய்வு எடுத்தால் நல்லதுன்னு சொல்லுவோம். ஆனால் கேட்க மாட்டார். இந்த விஷயத்தில் வந்து அவர் கேட்க மாட்டார். அவருக்கு வந்து மக்களை சந்திச்சுட்டே இருக்கணும், அவங்களோட வந்து உரையாடிட்டே இருக்கணும், அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்கணும், தன்னுடைய காதுகளை வந்து அவங்களுக்காக அவங்களுடைய சொல்கிறத கேட்டே இருக்கணும். அப்போ அந்த மாதிரி பயணத்தில் இருக்கக்கூடியவர் எங்கேயாவது இப்போ போகிற போக்கில் ஒரு மரத்தடியில் உட்காந்து சாப்பிடுவார், இல்லை காருக்குள்ளே உட்காந்து வண்டிக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றாரு, கிடைக்கிறத சாப்பிட்டு அப்படியே பயணத்தில் போயிடுறாரு. அப்போ இந்த ஓய்வு இல்லாத உழைப்பு என்பது இன்றைக்கு அவருடைய உடல் நலத்தை வந்து பாதிச்சிருக்கு. அதில் அந்த இது அந்த தேர்தல் காலத்தில் பார்த்தா கால் வீங்கி போய் எல்லாருக்குமே அது பெரிய ஒரு ஒரு கலக்கமாக தான் ஒரு அது. நாங்கள் இப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகு மருத்துவமனைக்கு போகணும், ஓய்வு எடுக்கணும், மருத்துவரை சந்திக்கணும், கால் வீக்கத்தை பார்க்கணும், எவ்வளோ நாங்கள் சொன்னோம், எல்லாருமே சொன்னோம், நீங்கள் ஒரு தேர்தல் முடிஞ்சிருச்சு நேராக போய் ஒரு மருத்துவமனைக்கு போங்க. போகலை, இந்த கர்நாடகாவில் போய் பிரச்சாரத்தில் நிற்கிறார். ஒரு எப்படின்னா ஒரு வெறித்தனமான ஒரு மனிதர். தன்னுடைய வாழ்நாளில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் இந்த சாமானிய மக்களுக்கு அப்படின்ற அந்த அந்த வேட்கை இருக்கு பாருங்க. அந்த வேட்கை, அந்த கொள்கையில் வந்து கொள்கை கோட்பாடுகளில் சமரசம் இல்லாமல் ரொம்ப உறுதியாக நின்று பயணம் பண்ணுறார்ல, அதில் வந்து ரொம்ப அப்படி தெளிவாக அந்த கோட்பாட்டு அளவில் கொள்கை அளவில் அந்த பயணத்தில் வந்து ஓய்வே கிடையாது. அப்போ வந்து தனக்கு என்ன நேர்ந்தாலும், என்ன துன்பங்கள் இருந்தாலும், துயரங்கள் இருந்தாலும், என்ன நெருக்கடிகள் இருந்தாலும், தனது உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் கூட அதில் அப்படியே அதெல்லாம் பொருட்படுத்தாமல் பயணிக்கக்கூடியவர் தான். இப்போ எல்லா தலைவர்களும் இப்போ ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. இவர் ஓய்வு எடுக்க போகிறாருன்னு பார்த்தா நேரா கர்நாடகா போயிட்டார். அங்கே போய் பிரச்சாரத்தில் இருக்கார். அப்போ அங்கேயும் இந்த கால் வீக்கத்தோடு தான் இருந்துட்டுருக்காரு. அவர் மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காரு. குளுக்கோஸ் ஏறி அந்த இதெல்லாம் இன்ஜெக்ஷன் ஊசியெல்லாம் போட்டு குளுக்கோஸ் ஏறி ஒரு பிரச்சனை டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு அதெல்லாம் பிடுங்கி விட்டு அப்படியே வந்துட்டார். அப்படியே வந்துட்டார். என் கட்சியில் வந்து இப்போ முதன்மை செயலாளர் இருந்த உஞ்சி அரசன் அவர் இறந்துட்டார். அப்போ இவர் வந்து பெங்களூரில் மருத்துவமனையில் இருக்கார்.
ஏன்னா இவருக்கு உடம்பு முடியலை, பெங்களூர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கார்.
பெங்களூர்ல.
இந்த சாவு செத்துட்டார். ஏற்கனவே மருத்துவமனையில் இருக்க ரொம்ப சீரியஸாக இருக்கும்போதே ஒரு மருத்துவமனையில் ஒரு நோயாளியாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவர் அப்படியே புறப்பட்டு வந்து இன்னொரு மருத்துவமனையில் கட்சி நிர்வாகியை சந்திக்கிறார். இது வந்து இந்திய அரசியல் வரலாற்றில் எந்த தலைவர்களுமே செய்யாத ஒரு வேலை. தான் ஒரு நோயாளி, தன்னுடைய உடம்பு பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு மருத்துவமனையில் நம்ம வந்து ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆகிருக்காரு. அப்படியே நம்முடைய கட்சியோட ஒரு நிர்வாகி, அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கார். நான் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்னு அவர் இல்லை. அதை வந்து டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு நான் அவசரமாக போகணும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு நோயாளியாகவே ஒரு ஹாஸ்பிட்டலில் கூடிய ஒரு பேஷண்ட்டாகவே புறப்பட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி வந்து அவரை பார்த்துட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போகிறார். அவர் இறந்த பிறகு மறுபடியும் வந்துட்டார். இதுதான் அவருடைய வாழ்க்கை முறை. நிறைய நேரம் அப்போலோவில் போய் அட்மிட் ஆகிறார், உடம்பு முடியாமல் அட்மிட் ஆகிருக்காரு. அப்போ நிறைய பேர் டாக்டர் எங்களை மாதிரி ஆட்கள் சில பேர் சொல்லுவாங்க, எப்படியாவது ஒரு 11 மணிக்குனா அவர் தூங்க வைங்க, அவர் உடம்பு இப்படி ரொம்ப எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு குறைந்தபட்சம் இரவு ஒரு 11 மணிக்குனா தூங்கினா தான் அவரை பாதுகாக்க முடியும், உடல் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் கேட்க மாட்டார்.
ஓகே.
இன்பேஷண்ட்டாக இருந்துக்கிட்டே நிகழ்ச்சிக்கு வருவார். இன்பேஷண்ட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி மருத்துவ சிகிச்சை போயிட்டுருக்கோம். அங்கேருந்து அப்படியே வெளியில் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை அட்டன் பண்ணிவிட்டு மறுபடியும் போய் அங்கே பெட்டில் படுத்துருப்பார். இது வந்து எந்த தலைவருமே வந்து இந்தியாவில் செய்யாத தலைவர்கள். அப்படி வந்து தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்வது. ஏன்னா அந்த மாதிரியான வந்து அவர் நிறைய கஷ்ட நஷ்டங்களை பார்த்து, ஒடுக்குமுறைகளை பார்த்து அதுலேருந்து ஒரு வர்றார். ஒரு சுயம்பு, அவருக்கு பின்னாடி யாருமே இல்லை.
ஓகே.
ஒரு சுயம்பாக வந்து ஒரு காட்டு மரம் எப்படி ஒரு வீட்டில் இருக்க மரத்துக்கு நம்ம செடி தண்ணி கிண்ணி ஊற்றுவோம், வளர்ப்போம். காட்டில் முளைக்கிற மரத்துக்கு வந்து யாரும் இது பண்ண மாட்டாங்க. தானாக வேர் பிடிச்சி பாறைகளை தகர்த்துட்டு பெருசாக விண்ணை மூட்டை உயரத்துக்கு வளரும் காட்டு மரம். அது மாதிரி அவர் ஒரு சுயம்பு.
vck தொடர்ந்து ஆணவ கொலைகளை தடுக்க தனிச்சட்டம் இயற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராடி வருது. ஆனால் மாநில அரசுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கூட்டணி கட்சியான திமுக தான் அங்கம் வகிக்குது. ஸோ அப்படி இருந்தும் இன்னும் பல சாதிய ஆணவ கொலைகள் வந்து நடந்துட்டு தானே இருக்கு. இதுக்கு எப்போதான் தீர்வுன்னு நினைக்கிறேன்?
திமுக கூட்டணியில் இருக்கிறோம்னு சொல்லி சொல்கிறீங்க, அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. இது வந்து பல நூறு ஆண்டுகளாக கட்டமைக்கப்பட்டது. இந்த இந்தியாவுடைய சமூகம் என்பதே சாதிய சமூகம், ஒரு ஏற்றத்தாழ்வு உள்ள ஒரு சமூகம், சனாதன கோட்பாடுகளால் வடிவமைக்கப்பட்ட ஒரு சமூகம். பெண்கள்னால் இப்படி தான் இருக்கணும், இந்தந்த சாதிக்காரங்க இப்படி இருக்கணும் அப்படின்றது நிர்மாணிக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. இதில் வந்து எந்த கட்சியும் பொறுப்பேற்க முடியாது. சனாதன கோட்பாடு தான், வர்ணாசிரம கோட்பாடு தான் அதுக்கு பொறுப்பேற்க முடியும். வர்ணாசிரம கோட்பாடு சனாதனம் தான் ஏற்க முடியும். அதை உயர்த்தி பிடிப்பவர்கள் தான் பொறுப்பேற்க முடியுமே தவிர, அல்ல திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸ் எந்த கட்சியும் தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியை வந்து குற்றவாளியாக நிறுத்த முடியாது. அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கலையா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நடக்கலையா? இன்றைக்கு பாரதிய ஜனதா ஆண்டுட்டு இருக்கு, அதிகாரம் இருக்குது. எல்லா இந்துக்களும் இந்துக்களுக்கான தலைவர்னு சொல்கிறாங்கல்ல, இந்துக்களுக்கான ஆட்சின்னு சொல்கிறாங்கல்ல, எல்லா இந்துக்களையும் ஒன்றாக்குங்க. இந்துக்களுக்குள்ளே தானே இவ்வளோ பிரச்சனை. ஒரு இந்து இன்னொரு இந்துவை சாதி பார்த்து ஒதுக்குறான்ல, ஒரு இந்து இன்னொரு இந்து பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறான்ல, ஒரு இந்து இன்னொரு இந்துவை வந்து சுடுகாட்டில் வந்து புதைக்கக்கூடாதுன்னு விரட்டி அடிக்கிறான்ல. அப்போ இந்துக்களுக்குள்ளே எப்படி இருக்குல்ல, இந்துக்களுக்கான ஆட்சின்னு சொல்கிறீங்களே, உங்கள் கையில் சுப்ரீம் பவர் இருக்குல்ல, அதிகாரம் இருக்குல்ல, எல்லா இந்துக்களுக்கும் ஒரே சட்டத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா? எல்லா சுடுகாட்டையும் ஒன்றா ஒரே சுடுகாடு தான், இந்துக்கள் அனைவருக்கும் ஒரே சுடுகாடு டிக்ளேர் பண்ண சொல்லுங்கள் மோடியை. இப்போ இதில் குற்றவாளி என்பது அவங்க தான். சித்தாந்தத்தை, அந்த தவறான சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடியவர்கள் தான் குற்றவாளிகள். இதில் திமுக வந்து குற்றவாளி கிடையாது, மற்றவங்க குற்றவாளி. இது வந்து இந்த சாதிய மனநிலை, இந்த சனாதனம் என்பது எல்லா இடத்திலும் ஊடுருவி இருக்கும். இந்தியா முழுமைக்கு எல்லார் மனசுலையும் ஊடுருவி இருக்கும். அப்போ திமுகக்குள்ளே இருக்கிறவனும் சாதியவாதி இருப்பான், அண்ணா திமுகக்குள்ளேயும் சாதியவாதி இருப்பான், காங்கிரஸ்குள்ளேயும் சாதியவாதி இருப்பான், பாரதிய ஜனதா முழுக்க சாதியவாதி. இப்படி ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் இந்த சாதிய மனநிலை படைத்தவன் இருக்க தான் செய்கிறாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அப்போ அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஒரு கட்சி பொறுப்பேற்காது. தளபதி மு க ஸ்டாலின் கேட்டால் சாதி ஒழிகன்னு தான் சொல்லுவார். அவங்க கட்சியில் எவனோ ஒருத்தர் ஒரு கிராமத்தில் சாதியவாதியாக இருப்பான். அப்போ அவன் செய்கிற தப்புக்கு மு க ஸ்டாலின் வந்து பொறுப்பேற்க முடியாது. இந்த கட்டமைப்பு இருக்குல்ல, இந்த கட்டமைப்பை தகர்க்கணும். இந்த நில உடைமை சமூகம் தான் வந்து இதுக்கு பெரிய காரணமாக இருக்குது. முதலாளித்துவம், நில உடைமைத்துவம், இந்த கட்டமைப்பு உடையணும். பெண்களுக்கு முழு விழுக்காடு வந்து அவங்களுக்கு வந்து பெண்களுக்கு வந்து ஒரு லிபரலைசேஷன் கொடுத்தாகணும், விடுதலை கொடுத்தாகணும். ஒரு பெண் வந்து தன்னுடைய அனைத்து தேவைகளையும் தானே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாபெரும் ஒரு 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 சுதந்திரம் கிடைக்கணும். தந்தையை சாராமல், கணவனை சாராமல், உடன் பிறந்த சகோதரனை சாராமல் தன்னுடைய தேவைகளை தானே நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஒரு பெண்ணுக்கு உருவாகணும். இப்படிலாம் உருவானாதான் இந்த சனாதன கட்டமைப்பு தகர்க்கப்படும். அப்படி வரும்போது தான் இங்கே சாதியம் வந்து ஒழியும். அதெல்லாம் வந்து இந்த ஆணவ கொலை என்பது, இந்த ஆணவ கொலைன்றது ஏன் நடக்குது? பெண்களை மையப்படுத்தி தானே. பெண்களை மையப்படுத்தி தான் ஆணவ கொலை நடக்குது, ஆண்களை மையப்படுத்தி இல்லை. என் வீட்டு பொண்ணை எப்படி கூட்டிட்டு போயிடலாம்? பெண் என்பவள் தனக்கான ஒரு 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 இச்சை பொருளாகவும், தனக்கு கட்டுப்படக்கூடியவளாகவும், அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுவளாக தான் பெண்களை வந்து இந்திய சமூகம் பார்க்குது. சனாதனா தான் சொல்லிக் கொடுக்குது. பெண்களை வந்து ஒரு ஒரு ஆண்களுக்கு நிகரான சம உரிமை படைத்தவர்கள் அப்படின்றது இங்கே வந்து இந்திய சமூகம் இந்துத்துவா கட்டமைப்பு சொல்லிக் கொடுக்கல.
அப்போ பெண்கள் வந்து ஆண்களுக்கு அடிமையை, ஆண் சொல்வது பெண் கேட்கணும். குழந்தை பருவத்தில் தந்தையின் கட்டுப்பாட்டில் பெண்கள் இருக்கணும். திருமணத்துக்கு பிறகு கணவன் கட்டுப்பாட்டில் இருக்கணும். வயதான காலத்தில் மகனின் கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஒரு பெண் பிறந்தது வந்து சாகிற வரைக்கும் இப்படி தான். அப்போ இதுதான் அந்த ஏற்றம். இந்த கட்டமைப்புக்குள்ளே தான் இந்த ஆணவ கொலை வருது. புரியுங்களா? இந்த கட்டமைப்பு இந்த ஆணவ கொலை வருது. அப்போ இது தகர்க்கப்பட்டால் தான் இந்த ஆணவ கொலை தீர்க்க முடியும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.